புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர், அவர் சோழ ஒருத்தருக்காரு, ஜெயபால்னு ஒருத்தர். கீரைகள் ஒரு 10 வகை கீரைகள்லாம் ராமாபுரம் தோட்டத்தில் சாகுபடி செய்வாங்களாம். அதே மாதிரி மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழி பண்ணைன்னு சொல்லி எல்லா கிராமங்கள்லையும் கிடைக்கக்கூடிய அத்தனை பயிர்களையும் அத்தனை விஷயத்தையும் எம்ஜிஆர் வந்து ராமாபுரம் தோட்டத்தில் நடிகராக இருக்கும்போதே அதை உருவாக்கி வச்சிருந்திருக்காரு, ஆள் வேலைக்கு போட்டு. அப்போ சோழபுரத்தை சேர்ந்தவர் ஜெயபால்ங்கிறவர் அந்த நிர்வாகத்தை, தோட்டத்து நிர்வாகத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் அவர் வேலை பார்க்கும்போது உத்து எம்ஜிஆர் கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. உடனே அவர் கவனிச்ச ஜெயபால், என்ன இன்னைக்கு தலைவர் வந்து நம்மளையே உத்து உத்து பார்த்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு காரை எடுத்துட்டு போயிட்டாராம். இவருக்கு ஒரே பதட்டம், நம்ம எதுவும் தப்பு உப்பு பண்ணிட்டோமா, ஏன்னா தப்பு பண்ணால் ராமாபுரம் தோட்டத்தில் ரைடு விடும் அப்படிங்கிற வரலாறுலாம் இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரே குழப்பம், என்னன்னே தெரியல அவருக்கு. அதே மாதிரி போனவர் எம்ஜிஆர் சும்மாவும் போகல, நீ வந்து காலையில் சாப்பிட்டு இங்கேயே தோட்டத்திலே தங்கியிருக்கிற, வீட்டுக்கு போகாதான்னு சொல்லிட்டு போயிட்டாராம். என்னடா தங்க சொல்றாரு, இருக்க சொல்றாரு, ஒரு மணி நேரத்தில் வரணும்னு வேற சொல்லிட்டு போயிருக்காரு. இவருக்கு ஒரே பதட்டம், அப்ப இன்னைக்கு ஏதோ நமக்கு அடி இடி விழுக போதா மிதி விழுக போதான்னு தெரியல, இப்படி சொல்லிட்டு போறாரு, என்னன்னு தெரியல, எதுவும் தப்பு பண்ணிட்டோமான்னு யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. அப்போ ஒரு மணி நேரம் சாப்பிட்டு ராமாபுரம் தோட்டத்தில் வெயிட் பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் வரவே இல்லை. என்ன வரலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையோட டி நகர் வீட்டுக்கு போயிட்டார். போன உடனே அவங்க ஒய்ஃப் வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்காங்க. பக்கத்து வீட்டு பெண்கள்லாம் வீட்டில் கூடி அவ்வளோ ஹாப்பியாக பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு ஒரே குழப்பம், என்ன என்னைக்கும் இல்லாமல் பொண்டாட்டி இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொல்லி. அங்கே அவருக்கு ஒரு பிரச்சனை, எம்ஜிஆர் வந்து வெயிட் பண்ண சொல்லி ஏதோ ஒரு கோபத்தில் இருக்காரு அப்படிங்கிற அந்த எண்ணத்திலே இருந்தவருக்கும் இங்கே என்னடானா ஒய்ஃபு இவ்வளோ சந்தோஷமா இருக்கா இவ்வளோ நாள் இல்லாமல் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரே குழப்பம். ஒய்ஃப்கிட்ட என்னம்மா ஒரே சந்தோஷமா இருக்கே, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து நிற்காங்க என்னன்னு கேட்டப்போ அப்போ அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தலைவர் எம்ஜிஆர் வந்து உங்களுக்கு ஒரு 5 பேண்ட் ஷர்ட்டு எடுத்து அனுப்பியிருக்காரு, வீட்டுக்கு கொடுத்து விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு ஒரே ஷாக்கு, எதுக்கு எம்ஜிஆர் நமக்கு அனுப்புனாரு? அப்போ அன்னைக்கு கோபமாக பார்த்தாரு, எதுக்கு என்னன்னு ஒன்றும் புரியல. மறுபடியும் ஃபோனை போட்டு அங்கே இருக்கிற ராமாபுரத்தில் இருக்கிறவருக்கு ஃபோனை போட்டு கேட்டிருக்காரு, என்ன தலைவர் இந்த மாதிரி திடீர்னு ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ இன்னொருத்தர் இருந்திருக்காரு, அந்த ஃபோனை எடுத்தவர், இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்யும்போது தோட்டத்தில் குனிஞ்சு வேலை செய்யும்போது உங்கள் சட்டை கிழிஞ்சிருந்துச்சான், 2 பக்கத்து கம்பு கூட்டுலையுமே கிழிஞ்சதை தலைவர் வந்து பார்த்துட்டாரு. சரி உங்களுக்கு சட்டை கூட போடுறதுக்கு இல்லாமல் இருக்குன்னு சொல்லி நினச்சிட்டு தான் ஒரு 5 சட்டையும் பேண்ட்டும் எடுத்து கொடுன்னு என்கிட்ட சொல்லிட்டு போனார். நான் தான் உன் அளவை தெரிஞ்சுக்கிட்டு நான் போய் கடையில் எடுத்து வீட்டில் கொடுத்துட்டு வந்தேன், எம்ஜிஆர் தான் கொடுக்க சொன்னார்னு சொல்லியிருக்கார். அப்படி எம்ஜிஆர் வந்து வேலை பார்க்குறவங்கலேருந்து ரசிகர்லேருந்து அத்தனை பேர்களுக்குமே கேட்காமலே செஞ்சுருக்காரு. பார்த்துட்டா போதும், ஒருத்தர் வறுமையில் இருக்கான்னு பார்த்துட்டா போதும், உடனே அந்த உதவியை செஞ்சிருக்கிறது. அதனால தான் Ethavathu vallal அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னது பொருத்தமானது. வள்ளல், மனிதன், மகான், அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல எண்ணங்கள், கொடை தன்மையான அவருடைய அந்த எண்ணம் தான் இன்னைக்கும் எம்ஜிஆருடைய அந்த புகழை மக்கள் பேசுகிற அளவுக்கு நிலைச்சி நிற்கிது. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.